بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله الذي بلغ الرسالة وأدى الأمانة نصح الأمة وجاهد في الله حق جهاده. اللهم اجعلنا من أتباعه عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லா வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவுக்கே புகழனைத்தும் அவனை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பிச்சுகின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக மஸ்அலத்துன் அன் வதுஇ ரிஜ்லைனி ஃபி ஸலா, அதிகமாக கேட்கப்படுகின்ற ஒரு கேள்விதான் தொழுகையிலே இரு கால்களையும் வைப்பது சம்பந்தமாக. கியாமில், ருக்கூஇல், சுஜூதில் எவ்வாறு கால்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமாக. கணியத்துக்குரிய சகோதரர்களே, நிலையிலே இயல்பாக இரு காலையும் வைப்பது ஒன்றோடு ஒன்று சேராமல் அவ்விரண்டுக்கு மத்தியிலே அதிக தூரம் இல்லாமல் ஒரு மத்திய நிலையிலே அகலமாக வைத்துக் கொள்வதுதான் நிலைமை. அது சம்பந்தமாக இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி ஷர்ஹு சுன்னாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னஹு கான ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இப்னு உமர் அவர்கள், லா யுபாயிது பைன ரிஜ்லைஹி, அவருடைய இரு காலுக்கு மத்தியிலே அவர்கள் தூரமாக்க மாட்டார்கள். வலா யுகாரிபு பைனஹுமா, அவ்விரண்டுக்கு மத்தியிலே நெருக்கமாகவும் வைக்க மாட்டார்கள். ரெண்டுக்கு மத்தியிலே அவர்கள் வைத்துக் கொள்வார் என்ற செய்தி ஷரஹு சுன்னாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது கியாமுடைய நிலையிலே கியாமில் நிற்கின்ற பொழுது அவ்வாறு தான் காலை வைக்க வேண்டும். அதே போல ருக்குவிலேயும் காலை வைக்க வேண்டும். சுஜூதை பொறுத்தவரையில் அஃதல் அயுல்சிக யஹ்தல் கதமைனி பில் உஹ்ரா, சுஜூதிலே இரண்டு காலில் ஒன்றை மற்றொன்றோடு சேர்த்து கொள்வது சிறப்புக்குரியது. அவ்விரண்டுக்கு மத்தியிலே பிரிக்காமல் இருப்பது சிறப்பு, பிரிக்காமல் சேர்த்து வைப்பதான் சிறப்புக்குரியது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி அதற்கு ஆதாரமாக அமைந்திருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுஜூது நிலையிலே இரு காலையை நட்டியவர்களாக பாதத்தின் மீது அவர் நட்டியவர்களாக சுஜூது செய்த போது அவருடைய கரங்கள் பாதத்திலே பட்ட நேரத்திலே என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆகவே அந்த கை என்பது லா தகவ் அலல் கதமைனி மன்சூபத்தின் லா வ பஅதுஹா கது லம்ம இலா பஅதின், இரு கால்களில் ஒன்று மற்றொன்றோடு சேர்ந்திருக்கின்ற போதுதான் அந்த கால் காலிலே கை படியக்கூடிய வாய்ப்பாக இருந்திருக்கும். அது தவிர பிரிந்திருந்தால் அவ்வாறு படியக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பதனால தான் இப்னு ஹுசைமா அவர்கள் சொன்னார்கள், யுல்சகு இஹ்தல் கதமைன் பில் உக்ரா ஃபி ஹாலி சுஜூத், சுஜூதுடைய நிலையிலே இரு பாதங்களில் ஒன்றை மற்ற பாதத்தோடு சேர்க்கப்படுவதுதான் முறை என்ற கருத்தை இப்னு ஹுசைமா அவர்கள் அவருடைய கிதாபிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.